நம்ம வீட்டில் பரக்கத், நம்முடைய வீட்டில் பரக்கத் ஏற்படணும்னா ஒரே ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதை நம்ம கரெக்டா டெய்லி அல்லது 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை அல்லது தினமும் நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வீட்டுல பரக்கத்து ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இக்ரா சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவை நீங்க ஓதுங்க. குர்ஆன்ல முதல் சூரா சூரத்துல் பக்கரா கிட்டத்தட்ட 2 ஜுசு கிட்ட வரும். அதை ஓதன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அந்த 1.5 மணி நேரம் ஒதுக்கி நம்ம வீட்டில், நம்ம கடைகள்ல, நம்ம தோப்புல, நம்முடைய விவசாய நிலத்துல டெய்லி நீங்க ஓதி பாருங்க சூரத்துல் பக்கரா. அல்லாஹு தாலா வியாபாரத்துல பரக்கத் செய்வான், வீட்டுல பரக்கத் செய்வான், தொழில பரக்கத் செய்வான், நம்ம கடைகள்ல பரக்கத் செய்வான். சூரத்துல் பக்கரா என்பது பரக்கத்துகளை அள்ளி கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூரா சூரத்துல் பக்கரா. அப்போ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இக்ரா சூரத்துல் பக்கரா, நீங்கள் சூரத்துல் பக்கரா ஓதுங்க, ஃபஇன்ன அஹதஹா பரக்கா, அது பரக்கத்தை கொண்டு வரும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அறியாத புறத்திலிருந்து நமக்கு ரிசுக்கு வாழ்வாதாரங்கள் அல்லாஹ் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவான். அதாவது எங்கிருந்து வருது எப்படி வருதுன்னா தெரியாது. நம்ம ஏதோ கொஞ்ச நெஞ்ச உழைப்பு தான் போட்டிருப்போம், அதிகமாக எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்து கொண்டே இருந்தா எங்கிருந்து வருது, எப்படி வருது, எங்கிருந்து பரக்கத்து வருது நமக்கு யோசிச்சு பார்க்கவே முடியாது. அல்லாஹு தாலா அறியாத புறத்திலிருந்து நமக்கு ரிஸ்கை வழங்குவான் இஸ்திக்ஃபாரை கொண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப ஈஸியான ஒரு வார்த்தை, அழகா செய்யலாம். தினமும் ஒரு 100 செஞ்சா கூட போதும், தினமும் ஒரு 100 ஒரு 200 செஞ்சா போதும். அடிக்கடி இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது நம்முடைய நெருக்கடிகள் குறையுது, கவலைகள் குறையுது, ரிசுக்கு பரக்கத் வாழ்வாதாரங்கள் நமக்கு அதிகரிக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு வீட்டுல கணவனோ அல்லது மனைவியோ விபச்சார தொடர்பில் இருப்பது முக்கியமான விஷயம். அதாவது மனைவி வேற ஒருத்தரோட தொடர்பில் இருக்கிறது அல்லது கணவன் வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது. இப்படி கணவன் மனைவி வேற ஒருவரோடு தொடர்பிலோ விபச்சாரத்திலோ பேசிக்கொண்டோ பழகிக்கொண்டோ இப்படி இருந்தால் வீட்டில் தொடர்ந்து முசீபத்துகள் இருக்கும். எந்த காலத்திலும் தொழுதாலும் சரி, நோன்பு பிடிச்சாலும் சரி, புருதா ஓதனாலும் சரி, மௌலுது ஓதனாலும் சரி, எவ்வளோ பரக்கத்தை நம்ம துவா செய்தாலும் சரி, பரக்கத் என்பது அடியோடு போயிடும். முசீபத்துகள் மட்டும்தான் பாக்கியாக இருக்கும். எப்போ? கணவன் மனைவி விபச்சாரத்தில் வேற ஒரு தொடர்புல இருந்தா, மனைவி இருக்கு ஆனால் வேற ஒரு தொடர்பை தேடுறாரு கணவன், கணவன் இருக்கு அப்படி இருந்து வேற ஒரு தொடர்பை மனைவி தேடுறா. இப்படி விபச்சாரங்கள் இருந்தால் வீட்டுல பரக்கத்து இருக்காது, முசீபத்து இருக்கும். பரக்கத்து வேணும். காசு பணங்கள் வருது, அதுல வந்து பரக்கத்து நமக்கு நிலைச்சிருக்கணும். அது மாதிரி வீடு, பிள்ளைகள் எல்லா இதுலேயுமே பரக்கத் அபிவிருத்தி இருந்தாதான் அதுல நிம்மதி இருக்கும்.
இப்ப காசு நிறைய சம்பாதிக்கிறேன்னு வைங்களேன், அதுல வந்து அபிவிருத்தி பரக்கத்து இல்லை அப்படின்னா நிம்மதி இருக்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் மனசுல நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அந்த நிம்மதியும் சந்தோஷமும் நமக்கு வரணும்னா பரக்கத்து நம்மள்ட்ட இருக்கணும். அந்த அபிவிருத்தின்றது அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதற்குண்டான வழிமுறைகள் என்ன, பரக்கத்தை அடைவதற்குண்டான வழிமுறைகள், பரக்கத்தை நமக்கு தருவதற்குண்டான வாசல்களை அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிறைய சொன்னாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது துஆ. அல்லாஹ்விடத்துல அதிகமாக துஆ செய்யணும். அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அதிகமான பரக்கத்துகளை நமக்கு கொடுக்கிறான். அல்லாஹ்விடத்துல எப்படி துஆ செய்யணும்? முதல்ல நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரியா அல்லாஹ் அப்படின்னு நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்கணும். அதற்கு பிறகு நம்முடைய துஆக்களை அல்லாஹ்விடத்துல நம்ம சொல்லணும், நம்முடைய தேவைகளை சொல்லணும். எப்படி தேவைகளை சொல்லணும்னா தொடர்ந்து துஆ செய்யணும். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் துஆ செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு மஜ்லிஸு, முக்கியமான ஒரு நாள், அப்போ உட்கார்ந்து துஆ செஞ்சதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து நம்ம எதையுமே கேட்க மாட்டோம். அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து துஆ செய்யணும். அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்டாதான் அல்லாஹு தாலா மிக சீக்கிரமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்கறது அல்லாஹ் அதை பிரியப்படுறான். நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் கேட்டுட்டு விட்டுறோம். அதே மாதிரி துஆ எப்படி செய்யணும்னா நம்முடைய கஷ்டங்கள் கவலைகளை அல்லாஹ்விடத்துல ஃப்ரீயா சொல்லணும். இப்போ நம்ம எப்படி துஆ செய்யறோம்? யா அல்லாஹ் குழந்தையை கொடு அப்படின்னு துஆ செய்யறோம். யா அல்லாஹ் பரக்கத்தை கொடுன்னு துஆ செய்யறோம். யா அல்லாஹ் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கொடுன்னு துஆ செய்யறோம். அப்படி கேட்கறதை விடவும் துஆ எப்படி கேட்கணும்னா, யா அல்லாஹ் நான் குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன், அது என்னென்ன கஷ்டங்கள் வேதனைகளை நம்ம அனுபவிக்கிறோமோ அது அல்லாஹ்விடத்துல சொல்லணும். பிள்ளைகள் மூலியமா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், பிள்ளைகள் சரி இருக்க மாட்டாங்க, ஒழுக்கம் இல்லாம இருப்பாங்க, அந்த கஷ்டங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல சொல்லணும். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நம்ம சொல்றோமா இல்லையா, இப்படி கஷ்டப்படுறேன் அப்படி கஷ்டப்படுறேன்னு, அதெல்லாம் வேஸ்ட்டு. அல்லாஹ்விடத்துல அவ்வளோ கஷ்டங்களை நம்ம சொல்லி அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டா அதுதான் முறையான துஆ. அப்படிதான் துஆ கேட்கணும். அதை தான் அல்லாஹ் தஆலா விரும்புறான். அப்படி கேட்கும் போது என்ன வெளிப்படுதுன்னா, யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு வேற யாரும் எந்த ஒரு கதியும் இல்லை, நீ தான் எனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி தரணும் அப்படின்ற அடிமைத்துவம், அப்தியத்து நம்மள்ட்ட வெளிப்படுது. அதனால துஆ கேட்கும் பொழுது தொடர்ந்து கேட்கணும், நம்பிக்கையோடு கேட்கணும். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடத்துல புலம்பி புலம்பி அழுது அழுது துஆ கேட்டால் அந்த துஆ கபூலாகும். அதே துஆ நமக்கு பரக்கத்தையும் கொண்டு வரும். அப்ப முதலாவது நமக்கு பரக்கத்து கிடைக்கணும்னா அதிகமாக துஆ செய்து கொண்டே இருக்கணும். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் நமக்கு ஒரு நியாமத்தை கொடுத்திருக்கான். அந்த நியாமத்தாலேயே அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். நமக்கு கொடுத்ததை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். வேற ஏதாவது வச்சு அல்லாஹ் நம்மளை சோதிக்க மாட்டான். பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான், கட்டிய கணவனை கொண்டு சோதிப்பான், மனைவியை கொண்டு சோதிப்பான். இப்படி அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கானோ அதை வச்சுதான் சோதிப்பான் அல்லாஹ். இப்போ வியாபாரம் செய்யறோம், அந்த வியாபாரத்தால நமக்கு சோதனை வரும். விவசாயம் பார்க்கிறோம், அந்த விவசாயத்தால நமக்கு சோதனை வரும். எதை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கானோ, அதாவது நியாமத்தாக கொடுத்திருக்கானோ அதுவே நமக்கு சோதனையாக இருக்கும். நம் பிள்ளைகளே நமக்கு சோதனையாக இருப்பாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கொடுத்த நியாமத், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு அல்லாஹ் சோதிக்கும் பொழுது அதை நீங்க பொருந்தி கொண்டால், அந்த சோதனையில நீங்க பொருந்தி கொண்டால், பொறுமையாக இருந்தா எதை கொண்டு அல்லாஹ் சோதிச்சானோ அதுல பரக்கத்தை கொடுப்பான். காசு பணங்களை கொண்டு அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான், நம்ம பொறுமையாக இருந்தவங்கள அந்த காசு பணங்களை பரக்கத்து கிடைக்கும். பிள்ளைகளை கொண்டு, கணவனை கொண்டு, இப்படி சோதனைகள் வரும் பொழுது நம்ம பொறுமையாக இருக்கும் பொழுது எதை வச்சு நம்மளை அல்லாஹ் சோதிக்கிறானோ கஷ்டப்படுத்துறானோ அதுல அல்லாஹ் தஆலா பரக்கத்து கொடுப்பான். ஒருவேளை நம்ம அந்த சோதனைகள் பொழுது நம்ம பொறுமை இழந்துட்டோம், நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ் அல்லாஹ் என்ன இப்படி பண்ற அப்படின்னு அல்லாஹ் பொருந்திக்கல அப்படின்னா நம்ம கொடுத்ததுல அல்லாஹ் பரக்கத்து இல்லாம ஆக்கிடுவான். நமக்கு எதை அல்லாஹ் கொடுத்திருக்கானோ, வியாபாரத்துல, குழந்தைகள்ல, கணவன் மனைவி, எதை நமக்கு நியாமத்தாக அல்லாஹ் கொடுத்தானோ அதுல அல்லாஹ் பரக்கத்து இல்லாம ஆக்கிடுவான். அப்ப ஷார்ட்டா என்னன்னா, அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு சோதிப்பான். அந்த சோதனையின் பொழுது பொறுமை, அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ் பொருந்தி நம்ம வாழ்ந்தா அதுல பரக்கத் விசாலம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதுல பரக்கத்தும் விசாலம் நமக்கு இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யப்தலி அப்தஹு பிமா அதாஹு. அல்லாஹு தஆலா ஒரு அடியானை அவனுக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு சோதிப்பான். வியாபாரங்கள், விவசாயங்கள், பிள்ளைகள், நம்முடைய வீடு, எதெல்லாம் நம்ம கொடுத்திருக்கோம் அதனால் நமக்கு சோதனைகள் வரும். வரும் பொழுது ஃபமன் ரலிய பிமா கஸமல்லாஹு லஹு, அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு சோதிக்கும் பொழுது யார் அந்த சோதனையை பொருந்தி கொண்டாரோ பாரக்கல்லாஹு லஹு ஃபீஹி, அல்லாஹு தஆலா அந்த சோதனைக்கு பிறகு அல்லாஹ் ஒரு பரக்கத்தை கொடுப்பான். அதை மட்டும் இல்லாம வவஸ்ஸஅஹு, அல்லாஹு தஆலா ஒரு விசால தன்மையை நமக்கு கொடுப்பான். வமன் லம் யர்ல, யார் அந்த சோதனையை பொருந்தி கொள்ளவில்லையோ, அல்லாஹ் கொடுக்கிற சோதனையை பொருந்திக்கல, பொறுமை இல்லாம நம்ம பேசுறோம், நாலு பேர்கிட்ட போய் சொல்லி புலம்புறோம், பொறுமை இல்லாம அல்லாஹுடைய சோதனைகளை பொருந்திக்கலன்னா லம் யுபாரிக் லஹு, அதுல பரக்கத் இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ சோதனைகள்ல நம்ம பொறுமையாக பொருந்தி கொண்டோம் என்றால் பரக்கத்து நமக்கு வீட்டிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, செய்கிற தொழிலையும் சரி நமக்கு நிச்சயமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து நம்முடைய ரிசுக்குல பரக்கத். நம்முடைய ரிசுக்கு, நம்ம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம குடிக்கக்கூடிய குடிபானம், நம்ம வீட்டில் உள்ள தானியங்கள், அரிசி, இதுல பரக்கத்து. ஏன்னா என்னைக்குமே சோத்துக்கு யார்ட்டையும் கையேந்திரக்கூடாது. அதை விட ஒரு மோசமான நிலைமை வேற எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில சோத்துக்கு கையேந்த வச்சிட்டான்னு வைங்களேன், அல்லாஹ் அதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமை யாருக்கும் அந்த நிலைமை வந்துடக்கூடாது. அல்லாஹ் அதை விட்டு நம்மளை பாதுகாக்கணும். அந்த சோத்துக்கு கையேந்த விடாம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ண சொல்றாங்க. சஹாபாக்கள் ஒரு தடவை கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடுறோம், நல்லா சாப்பிடுறோம், ஆனா வயிறே எங்களுக்கு நிரம்புறது இல்லை. நல்லா சாப்பிடுறோம், ஆனா வயிறு நிரம்புறது இல்லை யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர்ட்டு சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை, வஜ்தமிஉ அலா தஆமிக்கும், நீங்க சாப்பிடும் பொழுது ஒன்னு சேர்ந்து சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? ஒன்னு சேர்ந்து சாப்பிடணும். அது மட்டும் இல்லாம ஃபதுக்குருல்லாஹ அலைஹி, சாப்பிடுறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும். இந்த ரெண்டு பழக்கம் நம்மள்ட்ட இன்னைக்கு கிடையாது. சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்ற பழக்கம் நம்மள்ட்ட கறவே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, ஆனா நீங்க உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க, மனசாட்சி தக்கன பிஸ்மில்லா சொல்ற பழக்கமே கிடையாது. சாப்பாடு முன்னாடி வந்த உடனே எடுத்து சாப்பிட்டுறோம், பிஸ்மில்லா சொல்ற பழக்கம் இல்லை. அதே மாதிரி ஒன்னு சேர்ந்து சாப்பிடுற பழக்கமும் நம்ம கிடையாது. வீட்டுல யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்க டிவியை பார்த்துட்டு சாப்பிடுவாங்க, இன்னொருத்தவங்க போனை பார்த்துட்டு சாப்பிடுவாங்க, இன்னொருத்தவங்க லேட்டா சாப்பிடுவாங்க. இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு குடும்பத்துல சாப்பிடக்கூடாது. அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிட்டா பரக்கத்து இருக்காது. அப்ப எப்படி சாப்பிடணும்? குடும்பங்கள் ஒன்னு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். 4 பேர் தான் வீட்டுல இருக்கணும், 4 பேர் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். பிள்ளைங்க, மனைவி, மக்கள் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். அப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாதான் பரக்கத் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யுபாரிக் லக்கும் ஃபீஹி, நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல பரக்கத்து ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு யார்கிட்டையும் சோத்துக்கு கையேந்த வைக்கிற நிலைமை நமக்கு வரக்கூடாது. அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ண வாழ்க்கையில, சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க, அதே நேரத்துல ஒன்னு சேர்ந்து சாப்பிடுங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிடக்கூடாது. குடும்பம்லாம் சேர்ந்து ஒன்னு சேர்ந்து சாப்பிடணும், பிரிஞ்சு சாப்பிட்டா அதுல பரக்கத்து இருக்கு. அடுத்து நம்ம வீட்டுல பரக்கத், நம்முடைய வீட்டுல பரக்கத்து ஏற்படணும்னா ஒரே ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதை நம்ம கரெக்டா டெய்லி அல்லது 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை அல்லது தினமும் நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வீட்டுல பரக்கத்து ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இக்ரா சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவை நீங்க ஓதுங்க. குர்ஆன்ல முதல் சூரா சூரத்துல் பக்கரா கிட்டத்தட்ட 2 ஜுசு கிட்ட வரும். அதை ஓதன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அந்த 1.5 மணி நேரம் ஒதுக்கி நம்ம வீட்டுல, நம்ம கடைகள்ல, நம்ம தோப்புல, நம்முடைய விவசாய நிலத்துல டெய்லி நீங்க ஓதி பாருங்க சூரத்துல் பக்கரா. அல்லாஹு தாலா வியாபாரத்துல பறக்க செய்வான், வீட்டுல பறக்க செய்வான், தொழில பறக்க செய்வான், நம்ம கடைகள்ல பறக்க செய்வான். சூரத்துல் பக்கரா என்பது பரக்கத்துகளை அள்ளி கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூரா சூரத்துல் பக்கரா. அப்போ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இக்ரா சூரத்துல் பக்கரா, நீங்கள் சூரத்துல் பக்கரா ஓதுங்க. ஃபஇன்ன அஹதஹா பரக்கா, அது பரக்கத்தை கொண்டு வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சூரத்துல் பக்கரா ஓதுனா அது பரக்கத்தை நம்ம கொண்டு வரும். அதே மாதிரி ரெண்டாவது சொன்னாங்க, ஒத்தரக்கஹா ஹசரா, அந்த சூரத்துல் பக்கரா என்பது பரக்கத்தை கொண்டு வரும். அதே நேரத்தில் அந்த சூரத்துல் பக்கரா வலா தஸ்ததீஹுமா பத்தலா, சூனியம் செய்வனையை விட்டு நம்மளை பாதுகாக்கும். செய்வனை வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அன்னைக்கு குடும்பத்திலேயே வைப்பாங்க, அல்லது வெளியில இருந்து ஏதாவது போட்டி பொறாமையில செய்வனை சூனியம் வச்சிருவாங்க. இப்படி செய்வன சூனியம் வைக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்னா, யார்ட்டையாவது போய் ஆலிம் சட்டை போய் பார்க்குறோம், அஜத் மாட்ட போய் பணங்களை அள்ளி கொட்டுறோம். அவங்க உண்மையா ஓதி பார்க்கறாங்களா, பொய்யா ஓதி பார்க்கறாங்களா, அது நடக்குமா நடக்காதா, உண்மையிலே அது குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்ட ஷிர்க் இல்லாத வார்த்தைகளை ஓதி பார்க்கறாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. யாரோ ஒருத்தட்ட போய் ஓதுவோம், தேங்காவை கட்டி கொண்டு வருவோம், எலுமிச்சம்பழத்தை கட்டி கொண்டு வருவோம், ஏதாவது ஒன்று பண்றோம். சில பேர் சாமியார்கிட்ட போய் பார்ப்பாங்க, போய் திருநூறு வாங்குறது, இந்த எலுமிச்சம்பழம் வாங்கி வீட்டு வாசலை கட்டி தொங்க விடுறது, இதெல்லாம் ஷிர்க், அல்லாஹுக்கு இணை வைக்கிறதெல்லாம் பாதுகாக்கணும். சூனியம் செய்வனை போன்ற அறிகுறி நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா ஒண்ணும் இல்லை, தொடர்ந்து 3 நாள் சூரத்துல் பக்கரா ஓதணும். ஓதுனா வீட்டுல உள்ள சைத்தான் விரண்டு ஓடிடுவான். அது ஜின்னா இருக்கட்டும், செய்வன கோளாறா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், வீட்டுல இருக்கக்கூடிய சைத்தான் விரண்டு ஓடணும்னா சூரத்துல் பக்கரா ஓதணும். ஈஸியான வேலை, அவ்வளோ காசுகளை செலவழிக்க அவசியம் கிடையாது. ஏதாவது நமக்கு ஒரு அறிகுறி தெரியுது அப்படின்னா சூரத்துல் பக்கராவை நம்ம வீட்டுல நம்ம ஓதுனாலே போதும், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சூனியம், செய்வன, சைத்தான் கோளாறு எல்லாம் நம்ம வீட்டுல இருந்து என்ன செஞ்சிடும், காணா போயிரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்னாங்க. அப்போ வீட்டுல பரக்கத் நமக்கு வேணும், நம்ம கடைகள்ல நம்ம தொழில்ல பரக்கத்து வேணும்னா சூரத்துல் பக்கரா ஓதுங்க, பரக்கத்து கிடைக்கும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க, ரொம்ப ஈஸியா நம்மளாம் செய்யலாம், ரொம்ப ஈஸியா செய்யலாம். இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார்னா என்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த இஸ்திக்ஃபார், இந்த இஸ்திக்ஃபார் ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையில எவ்வளவு பெரிய மகிமை இருக்குன்னு நமக்கு தெரிகிறது இல்லை. ரொம்ப ஈஸி. வேலை செய்யும் போது இஸ்திக்ஃபார் செய்யலாம், பைக்கில் போகும்போது இஸ்திக்ஃபார் செய்யலாம். அது மாதிரி எந்த வேலை செஞ்சாலும், கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அழகா இஸ்திக்ஃபார் செய்யலாம். இஸ்திக்ஃபார் என்பது நமக்கு பரக்கத்தையும் அபிவிருத்தியும் கொண்டு வரும். அதிகமான ரிசுக்கு, வாழ்வாதாரம் நமக்கு கொண்டு வரும். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். சிம்பிளான ஒரு வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ், அவ்வளவுதான். இதை நம்ம அடிக்கடி செஞ்சோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் லசிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்வாரோ, வாழ்க்கையில் அதிகமாக ஒருத்தர் இஸ்திக்ஃபார் செய்யறாருன்னா ஜஅலல்லாஹு மின் லீக்கின் மஹ்ரஜா, நெருக்கடியான காலங்கள் வரும் பொழுது அதுல இருந்து அல்லாஹ் அவரை வெளியே கொண்டு வந்துருவான்.
நெருக்கடியான சூழல் நமக்கு வருதுன்னு வைங்க. பண நெருக்கடி, தொழில நெருக்கடி, குடும்பத்தில் நெருக்கடி, கணவன் மனைவிக்கு மத்தியில் நெருக்கடி, இப்படி நெருக்கடியான சூழல்கள் நமக்கு வரும் பொழுது இஸ்திக்ஃபார் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோம்னா அந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் நம்மளை வெளியே கொண்டு வந்துருவான். அப்போ நெருக்கடியிலிருந்து மின் லேக்கில் மஹரஜா, நெருக்கடியிலிருந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சொல் அஸ்தகஃபிருல்லாஹ், இந்த இஸ்திக்ஃபார் முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது மகிமை என்ன இஸ்திக்ஃபார் செய்யறதுனால, ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, நமக்கு கவலைகள் இருக்கும். கவலை இல்லாத மனிதன் யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே கவலைகள் இருக்கும். பிள்ளைகள் நினைச்சு, குடும்பத்தை நினைச்சு, எதிர்காலத்தை நினைச்சு, இப்படி கவலைகள் எல்லாருக்குமே இருக்கும். சின்ன பிள்ளையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் கவலைகள் இருக்கும். இந்த கவலைகள் நமக்கு போகணும், மனசுல கவலைகள் இல்லாம ஒரு நிம்மதி சகீனத்தை நமக்கு இறங்கணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இஸ்திக்ஃபார் நம்ம அதிகமாக செய்யும் பொழுது ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய கவலைகள் நம்மளை விட்டு அகன்றும், நம்மளை விட்டு போயிடும். அப்போ இஸ்திக்ஃபார் செய்யறதுனால கவலைகள் போகுது. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, வர்ஸுகு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அறியாத புறத்திலிருந்து நமக்கு ரிஸ்க் வாழ்வாதாரங்கள் அல்லாஹ் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவான். அதாவது எங்கிருந்து வருது எப்படி வருதுன்னா தெரியாது. நம்ம ஏதோ கொஞ்ச நெஞ்ச உழைப்பு தான் போட்டிருப்போம், அதிகமாக எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்து கொண்டே இருந்தா எங்கிருந்து வருது, எப்படி வருது, எங்கிருந்து பரக்கத்து வருது நமக்கு யோசிச்சு பார்க்கவே முடியாது. அல்லாஹு தஆலா அறியாத புறத்திலிருந்து நமக்கு ரிஸ்கை வழங்குவான் இஸ்திக்ஃபாரை கொண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப ஈஸியான ஒரு வார்த்தை, அழகா செய்யலாம். தினமும் ஒரு 100 செஞ்சா கூட போதும். தினமும் ஒரு 100 ஒரு 200 செஞ்சா போதும். அடிக்கடி இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது நம்முடைய நெருக்கடிகள் குறையுது, கவலைகள் குறையுது, ரிசுக்கு பரக்கத் வாழ்வாதாரங்கள் நமக்கு அதிகரிக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, இப்போ பரக்கத்து நமக்கு எது மூலியமாலாம் கிடைக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்ப இதெல்லாம் செஞ்சாலும் இஸ்திக்ஃபார் செய்யறோம், ஒன்னா உட்காந்து சாப்பிடுறோம், தொழுகிறோம், நோம்பு பிடிக்கிறோம், இப்படி எல்லாமே நம்ம செய்யறோம். எல்லாம் செஞ்சும் கூட சில வீடுகளில் பரக்கத்து வராது. என்ன செய்யாது? பரக்கத்து வராது. தொழுகிறாங்க, திக்ரு செய்யறாங்க, என்னென்ன சுன்னத்துகள், இஸ்திக்ஃபாரு, சூரத்துல் பக்கரா எல்லாம் நீங்க ஓதுங்க. ஆனா எல்லாமே செஞ்சாலும் 3 காரியங்கள் ஒரு வீட்டில் இருந்தால் பரக்கத்து வராது என்று முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம்கள் நமக்கு சொல்றாங்க. இமாம் யஹ்யா இப்னு அபீ கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, 3 விஷயங்கள் குர்ஆன் ஹதீஸை ஆய்வுபடுத்தி 3 விஷயங்கள் சொல்றாங்க. இந்த 3 விஷயங்கள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா எவ்வளவு ஓதுங்க, தொழுகுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, என்ன பண்ணுங்க, பரக்கத் என்பது நம்ம வீட்டுக்கு வரவே வராது. முசீபத்து மட்டும்தான் வீட்டுல பாக்கியாக இருக்கும். முதலாவது வீண் விரயம் செய்யறது. சாப்பாட்டை வீண் விரயம் செய்யறது, தண்ணியை வீண் விரயம் செய்யறது. அதாவது எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாம இருக்காங்களா இல்லையா? எத்தனையோ பேர் எத்தனையோ ஊர்ல மழைகள் இல்லாம இருக்கு, மழை பெய்யாம வறட்சி நிலமா இருக்கு. அல்லாஹ் நமக்கு தண்ணியை கொடுத்துருக்கான், நம்ம வீண் விரயம் செய்யறோம். சாப்பாடை கொடுத்துருக்கான், வீண் விரயம் செய்யறோம். இப்படி வீண் விரயங்கள் நம்ம இடத்துல அதிகமாக இருந்தா நீங்க எவ்வளவு தொழுவுங்க, எவ்வளோ இஸ்திக்பார் செய்யுங்க, சூரத்துல பக்கரா ஓதுங்க, என்னமும் செய்யுங்க, வீண் விரயத்தால் வீட்டில் முசீபத்து வரும். செய்யற வீண் விரயத்தால் வீட்டுல முசீபத்து வரும். பரக்கத்து என்பது நம்ம வீட்டுல பார்க்கவே முடியாது. கடுமையான முசீபத்துகள் அல்லாஹு தஆலா நம்ம கொடுத்துருவான். முதலாவது என்ன? வீண் விரயம் செய்யக்கூடாது. ரெண்டாவது, ஒரு வீட்டுல கணவனோ அல்லது மனைவியோ விபச்சார தொடர்பில் இருப்பது முக்கியமான விஷயம். அதாவது மனைவி வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது, அல்லது கணவன் வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது. இப்படி கணவன் மனைவி வேற ஒருவரோடு தொடர்பிலோ விபச்சாரத்திலோ பேசிக்கொண்டோ பழகிக்கொண்டோ இப்படி இருந்தால் வீட்டில் தொடர்ந்து முசீபத்துகள் இருக்கும். எந்த காலத்திலும் தொழுதாலும் சரி, நோன்பு பிடிச்சாலும் சரி, புருதா ஓதினாலும் சரி, மௌலுது ஓதினாலும் சரி, எவ்வளோ பரக்கத்தை நம்ம துவா செய்தாலும் சரி, பரக்கத்து என்பது அடியோடு போயிடும். முசீபத்துகள் மட்டும்தான் பாக்கியாக இருக்கும். எப்போ? கணவன் மனைவி விபச்சாரத்தில் வேற ஒரு தொடர்புல இருந்தா, மனைவி இருக்கு ஆனால் வேற ஒரு தொடர்பை தேடுறாரு கணவன், கணவன் இருக்கு அப்படி இருந்து வேற ஒரு தொடர்பை மனைவி தேடுறார். இப்படி விபச்சாரங்கள் இருந்தால் வீட்டுல பரக்கத்து இருக்காது, முசீபத்து இருக்கும். ரெண்டாவது விஷயம். மூணாவது இமாம் சொன்னார்கள், மோசடி. ஒருத்தருக்கு மோசடி செய்யறோம், அல்லது யாரோ ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சிட்டோம், அல்லது கணவன் மனைவிக்கு மனைவி கணவனுக்கு மோசடி செய்யறோம். இப்படி மோசடி அநியாயம் செய்யக்கூடிய பழக்கமோ அந்த குணமோ நம்மளிடத்துல இருந்தா நீங்க எவ்வளோ தொழுதாலும் சரி, எவ்வளோ நீங்க பரக்கத்துக்காக வேண்டி கேட்டாலும் சரி, உங்க வீட்டுல பரக்கத்து வராது என்று சொல்றாங்க இமாம்கள். அப்போ பரக்கத்தை தடுக்கக்கூடிய காரியங்கள் மூணு. முதலாவது வீண் விரயம், ரெண்டாவது கணவன் அல்லது மனைவி விபச்சாரம் வேற ஒரு தொடர்புல இருக்கிறது, மூணாவது மோசடி அநியாயம் செய்யறது. இந்த மூணு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு வைங்களேன், அல்லாஹ் பாதுகாக்கணும், பரக்கத்து என்பது நம்ம வீட்டுல அடியோடு காணாம போயிடும். வரவே என்ன செய்யாது, பரக்கத்து வரவே வராது. தொடர்ந்து வீட்டுல பிரச்சனைகள் முசீபத்துகளை கண்கூடாக நம்மளால பார்க்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நம்ம வீட்டுல இருக்குதுன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, இதனாலதான் நம்ம வீட்டுல முசீபத், இதனால தான் நம்ம வீட்டுல பரக்கத். அப்ப அந்த மூணுல நம்ம ஏதாவது ஒண்ணு இருந்தாலோ மூணும் இருந்தாலோ நம்ம அதை விட்டு வெளியே வந்து தௌபா செஞ்சு நம்ம வெளியே வந்துட்டோம்னா அல்லாஹு தாலா பரக்கத்துடைய வாசலை நமக்கு திறந்து வைப்பான். அப்போ பரக்கத்துகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அதனுடைய வாசலில் எது நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதே நேரத்தில் அதை தடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.